அறிவின் ஒளி, தைரியத்தின் தீ, அன்பின் வடிவம், தமிழர்களின் குருதியிலும் உயிரிலும் கலந்திருக்கிற பெயர் முருகப்பெருமான். பருவ மழை போல புனிதமானதும் சூரியன் போல ஒளிர்வானதும் அவர் அருள்ந்தன் என்று அழைப்பார்கள். அவரை சுப்பிரமணியன் என்று நினைப்பார்கள். அவரை கார்த்திகேயன் என்று போற்றுவார்கள். ஆனால் தமிழ் மக்கள் அவரை முருகன் என்று சொன்னாலே இதயம் நிறைந்து போகிறது. ஒரே ஒரு தேவன், ஆனால் கோடி கோடி வடிவங்கள். அவரது வேல் ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, அது தீமைக்கெதிரான ஒளியின் அடையாளம். அது பயம் வந்தாலும் நான் இருக்கிறேன் என்று சொல்லும் நம்பிக்கை. அது பக்தர்களை காக்கும் தாயின் கை போல, அது துன்பம் வந்தாலும் வழிகாட்டும் ஒளி விளக்கைப் போல. பாலா முருகனாக மலையின் மீது புன்னகையுடன் நிற்கிறார். வள்ளி தேவியை தழுவி அன்பின் அடையாளமாவார். தெய்வானை தேவியுடன் கருணையின் வடிவமாவார். சரவண பொழியில் இளமலரின் மணம் போல பிறந்து பழனி மலைப்பாதையில் பக்தனை அழைத்து செல்வார். ஒருவர் மனத்தில் குழப்பம் இருந்தாலும் முருகா என்று ஒரு முறை சொன்னால் உள்ளம் ஒளிர்ந்துவிடும். வாழ்க்கை எவ்வளவு சோதனை கொடுத்தாலும் முருகனின் பாதையில் நடப்பவர்களின் மனம் உடையாது. இந்த உலகம் எவ்வளவு மாறினாலும் அன்பும் ஒளியும் நீதியும் நிலைத்திருக்கும் வரை முருகனின் அருள் எப்போதும் நம்மோடு இருக்கும். ஓம் சரவணபவா. ஓம் முருகா.